பார்க்கணும், என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும்? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். ரெண்டு பகுதி என் ஆண்டவர் சொல்றாரு. ஒன்று, உங்க வாழ்க்கையுடைய பகுதியில பொருத்தனையோடு ஜெபிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இரண்டாவது பகுதி, ஒரு கசப்பான பாத்திரம் கையில் இருக்கிறதை என் ஆண்டவர் காண்பிக்கிறார். எதையெல்லாம் உங்க இருதயத்துடைய பகுதி வேதனைக்குரிய சம்பவமாய் நீங்கள் உணர்கிறீர்களோ அதெல்லாம் கல்வாரி பீடத்துல வைக்க வேண்டியது அவசியம். என் ஆண்டவர் நாள் சொல்றாரு, உன்னை நேசிக்கிறனால இந்த நாள் சொல்றாரு, உன் வீட்டுக்குள் வருகிற செத்த ஆவியின் நடமாட்டம் இனி இராது, தேவனுடைய பாதுகாப்பு உன்மேல் இருக்கிறது என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். ரொம்ப முக்கியமானது இந்த பன்னெண்டு டு அந்த ரெண்டு இல்ல பன்னெண்டு டு மூணு, மூன்றாம் ஜாமம். இந்த பன்னெண்டு டு மூணு தான் விபத்து அதிகமா நடக்குது. இந்த தம்பிகிட்ட நான் சாயந்தரம் சொன்னேன், டேய் தம்பி, உங்க ஊர்ல தங்கச்சி மடத்துல ஒரு ஃபேமிலியே நைட்டு பன்னெண்டு மணிக்கு டிராவல் பண்ணி வரும்போது பஸ்ல போய் அஞ்சு பேருமே இறந்துட்டாங்கடா, தெரியுமா அப்படின்னு கேட்டேன். இந்த விபத்து நடக்கிற நேரம் நைட்டு பன்னெண்டு மணிலிருந்து மூணு மணி. பிசாசுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கிற நேரம் பன்னெண்டு டு மூணு. இப்ப என்ன கவனிக்கணும், இந்த பன்னெண்டு டு மூணுல தான் விதைகளும் தாவரங்களும் முளைக்கிற நேரம். கவனிச்சு பார்க்கணும், கவனிச்சு பார்க்கறது ரொம்ப முக்கியமானது. பிள்ளைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. ஆஹ் இப்ப என்ன கவனிச்சு பார்க்கணும், கவனிச்சு பார்க்கணும். இந்த பன்னெண்டு டு மூணு என்ன சார் அப்படின்னா, இப்ப என்ன கவனிக்கணும், இந்த மூன்றாம் ஜாமத்தில் உன்னை தொடர்ந்து வருகிற எகிப்தியனுடைய ஆவியை என் ஆண்டவர் சிவந்த சமுத்திரத்தில் மூழ்கடிக்கிற நேரம். நான் சொல்றது புரியல. நானூத்தி முப்பது வருஷமா அடிமைத்தனத்துல இருந்தவங்க சிவந்த சமுத்திரத்தை கடந்த உடனே ஆண்டவர் சொன்னார், கடக்கும் போது இன்று கண்ட எகிப்தியனை என்றும் பார்ப்பது இல்லை சொன்னாரு. அது எப்போ நிறைவேறுச்சு? அவங்க சிவந்த சமுத்திரத்தை பிளந்து நடந்து போனாங்க. நடந்து போகும்போது ஒரு காரியம் நடந்தது. என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அவங்க போன மாத்திரத்தில் மோசே என்ன பண்ணானா, கோலை நீட்டினா சிவந்த சமுத்திரம் என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு, மூடுனுச்சு. அப்போ எகிப்தியன் எல்லாரும் மடிந்து போனாங்க. என்ன கவனிக்கணும், என்ன கவனிக்கணும். வாரத்துல ஒரு நாளாவது என்ன பண்ணணும்னா பன்னெண்டு மணில இருந்து ஒரு ரெண்டு மணி வரையா ஜெபம் பண்ணி பாருங்க. ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களை தொடர்ந்து வருகிற சாபம் மாறும். உங்களை தொடர்ந்து வருகிற என்ன மாறும்? சத்தமா சொல்லுங்க, சாபம் மாறும். எப்ப ஜனங்க விடுதலை அடைஞ்சாங்க? சிவந்த சமுத்திரத்தை கடக்கும் போதுதான் அவங்க விடுதலை அடைஞ்சாங்க. இப்ப என்ன கவனிக்கணும்.